ஷஷ்டி நாளில் முருகனின் நூற்றி எட்டு போட்டிகளை கூறுவோம் ஓம் ஆறுமுகனே போற்றி ஓம் ஆண்டியே போட்டி ஓம் அரண்மகனி போட்டி ஓம் அபிஷேக பிரியனி போட்டி ஓம் அழகா போற்றி ஓம் அபயா போற்றி ஓம் மே போற்றி ஓம் இறைவனி போற்றி ஓம் இளையவனி போற்றி ஓம் இடும்பனை வென்றவா போற்றி ஓம் இடர்களைவோனி போற்றி ஓம் ஈசன் மைந்தா போற்றி ஓம் கண்ணனி போற்றி ஓம் உமையவள் மகனி போற்றி ஓம் உலகநாயகனி போற்றி ஓம் ஐயனீ போற்றி ஓம் ஐங்கரன் தம்பியே போற்றி ஓம் ஐயப்பன் தம்பியே போற்றி ஓம் லாதவனி போற்றி ஓம் ஓங்காரணி போற்றி ஓம் ஓதுவார்க்கினியவனி போற்றி ஓம் ஔவைக்கு அருளியவனி போற்றி ஓம் கருணாகரரி போற்றி ஓம் கதிர்வேலவனி போற்றி ஓம் கந்தனி போற்றி ஓம் ி போற்றி ஓம் கவசப்பிரியணி போற்றி ஓம் கார்த்திகை மைந்தனி போற்றி ஓம் கிராஜனி போற்றி ஓம் கிருபாநிதியே போற்றி ஓம் குகனி போற்றி ஓம் குமரணி போற்றி ஓம் குன்றம் அமர்ந்தவனி போற்றி ஓம் குரத்திநாதனி போற்றி ஓம் குணக்கடலி போற்றி ஓம் குருபரணி போற்றி ஓம் சங்கரன் புதல்வனி போற்றி ஓம் ஷஷ்டி நாயகனி போட்டி ஓம் சரவணபவனி போட்டி ஓம் சராகதியி ஓம் சற்றுசங்காரணி போட்டி ஓம் சர்வேஸ்வரணி போட்டி ஓம் சிக்கல்பதியி ஓம் சிங்காரணி போட்டி ஓம் சுப்பிரமணிய போட்டி ஓம் சுரபூபதியீ போட்டி ஓம் சுந்தரணி போட்டி ஓம் சுகுமாரி போட்டி ஓம் சுவாமிநாதனி போட்டி ஓம் சுகம் தருபவனி போட்டி ஓம் சூழலியை போட்டி ஓம் சூரசம்ஹாரணி போட்டி ஓம் செல்வனி போட்டி ஓம் காவலனி போட்டி ஓம் சேவல் கொடியோனி போட்டி ஓம் சேவகனி போற்றி ஓம் சேனாபதியே போற்றி ஓம் சேனை தலைவனி போற்றி ஓம் சொற்பதம் கடந்தவனி போற்றி ஓம் சோலை அப்பனி போற்றி ഓം ീ പോറ്റി ഓം ഞായറേ പോറ്റി ഓം ഞാലം കാപ്പവനി പോറ്റി ഓം ഞാന ഉപദേശിയെ പോറ്റി ഓം തണികാസലനി പോറ്റി ഓം തയാപരനി പോറ്റി ഓം തണ്ടായുധപാണിയെ പോറ്റി ஓம் தகப்பன் சுவாமியே போற்றி ஓம் திருவி போற்றி ஓம் திங்களே போற்றி ஓம் திருவருளே போற்றி ஓம் திருமலைநாதனி போற்றி ஓம் திணைப்புனம் போற்றி ஓம் துணைவா போற்றி ஓம் ரா போற்றி ஓம் தென்பரங்குன்றனி போற்றி ஓம் தேவிட்டாத இன்பமீ போற்றி ஓம் தேவாதி தேவனி போற்றி ஓம் தேவை அருள்வாய் போற்றி ஓம் தேரேறி போற்றி ஓம் தேசத்தெய்வமீ போற்றி ஓம் நாதனி போற்றி ஓம் நிலமணி போற்றி ஓம் நீரணிந்தவனி போற்றி ஓம் பரபிரம்மீ போற்றி ஓம் பழனி ஆண்டவனி போற்றி ஓம் பாலகுமாரணி போற்றி ஓம் பன்னிரு கையனி போற்றி ஓம் பகையொழிப்பவனி போற்றி ஓம் பிரணவமி போற்றி ஓம் போகநாதனி போட்டி ஓம் போற்றப்படுவோனி போற்றி ஓம் மறைநாயகனி போட்டி ஓம் மயில் வாகன நீ போட்டி ഓം മഗാസേനീ പോറ്റി ഓം മരുതമലയാനി പോറ്റി ഓം മാൽമരുഗണനി പോറ്റി ഓം മാ വിത്തയെ പോറ്റി ഓം മുരുകനി പോറ്റി ഓം യോഗസിട്ടിയെ പോറ്റി ഓം വയലൂരാണി പോറ്റി ஓம் வள்ளி ாயகனி போற்றி ஓம் விராலி விராலிமலையானி போற்றி ஓம் விநாயகன் சோதரணி போற்றி ஓம் வினைகளை களைவாய் போற்றி ஓம் வேலவனி போற்றி ஓம் வேதமுதல்வனி போற்றி போற்றி ஓம் முருகனி முத்து சரவண பவனி சரணம் சரணம் உந்தாள் பணிகின்றோம் ஓம் முருகா